வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக தமிழகம் உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சிறைகளில் சிறை கைதிகள் வந்து ஜாதிய பாகுபாட்டுடன் நடத்தப்படுவதாகவும் இது சம்பந்தமான சிறை கையேடு விதிகளில் வந்து விதிகள் இருப்பதாகவும் அதை ரத்து செய்ய வேண்டி மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சார்ந்த சுகன்யா சாந்தா என்பவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு விசாரணை குறித்தும் அதில் கூறப்பட்ட தீர்ப்பு குறித்தும் இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா மற்றும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஒடிசா, ஹரியானா உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிறை நிர்வாகத்தில் வந்து சிறை கையேடு வந்து பயன்பாட்டில் இருக்கிறது. அந்த சிறை கையேட்டு விதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதிய பாகுபாட்டை ஊக்குவிக்கும் விதிகள் இருப்பதாகவும் அதன் அடிப்படையில், அதாவது இந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பட்டியலின பிரிவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் வந்து பொதுவாக துப்புரவு பணிகளுக்கு பயன்படுத்தப்படுவதாகவும் அவர்களுக்கு தனித்தனியே அறைகள் வந்து பிரிக்கப்பட்டு அந்த பட்டியலின மக்களுக்கு அறைகள் தனியே ஒதுக்கப்படுவதாகவும் அங்கே ஜாதிய பாகுபாடு காட்டப்படுவதாகவும் குற்றம் சாட்டி அதனை வந்து ரத்து செய்ய வேண்டும். பொதுவாக அந்த சிறை நிர்வாகத்தினுடைய சிறை கையேடுகளில் இருக்கக்கூடிய ஜாதிய பாகுபாட்டை ஊக்குவிக்கும் விதிகளை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இதை விசாரித்த நீதிபதிகள் இந்த தமிழகம் உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களுக்கு வந்து பதிலளிக்க வேண்டி நோட்டீஸ் பிறப்பிக்கிறார்கள். அவர்கள் வந்து பதிலளிக்கப்பட்ட பிறகு இருதரப்பு வாதங்களும் வந்து முடிந்த பிறகு பொதுவாக சிறைகளில் வந்து ஜாதிய பாகுபாடு என்பது காட்டப்படுவது ஏற்கத்தக்க முடியாது. எஸ்சி எஸ்டி என்று சொல்லக்கூடிய விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களை வந்து துப்புரவு பணிகள் மேற்கொள்ள செய்வது என்பது ஏற்க முடியாதது. மேலும் ஒருவர் வந்து பிறக்கும்போதே அவர் துப்புரவு பணி செய்வதற்காக பிறந்திருக்கிறார், அல்லது யார் வந்து சமையல் பணி செய்ய வேண்டும் அல்லது யார் சமையல் பணி செய்யக்கூடாது என்பதை வந்து சிறையின் நிர்வாகம் வந்து தீர்மானிப்பது என்பது அது வந்து தீண்டாமையை ஊக்குவிக்கதாக அமைகிறது. மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பதினைந்தை வந்து மீறுவதாகவும் இருக்கிறது என்று தெரிவித்த நீதிபதிகள் குறிப்பாக அந்த ஒரு குறிப்பிட்ட பட்டியலின பிரிவை சார்ந்த மக்களை வந்து துப்புரவு பணியில் வந்து ஈடுபடுத்தக்கூடாது மற்றும் இது போன்ற கழிப்பறைகளை சுத்தம் செய்ய சொல்வது மற்றும் அந்த சாக்கடைகளை வந்து சுத்தம் செய்ய சொல்வது இது போன்ற பணிகளில் ஈடுபடுத்தக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பித்ததோடு இந்த ஜாதிய பாகுபாட்டை ஊக்குவிக்கக்கூடிய அந்த சிறை நிர்வாகத்தினுடைய கையேடுகளில் இருக்கக்கூடிய விதிகளை வந்து மூன்று மாதத்திற்குள்ளாக அதை வந்து ரத்து செய்து மாற்றி அமைக்க வேண்டும் என்று அதிரடியான உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை சிறையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதுபோன்ற ஜாதிய பாகுபாட்டுடன் அந்த பட்டியலின மக்களை வந்து அவர்களுக்கு வந்து தனியாக அறை ஒதுக்கப்படுவதாகவும் தெரிய வந்தது. மேலும் அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த அதிகாரிகள் அங்கே பணியில் இருக்கிறதுனால அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த கைதிகளுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதாகவும் இதர பிரிவினரை வந்து அவமதிப்பு செய்வதாகவும் இது சம்பந்தமாக தமிழகத்தை சார்ந்த பத்திரிகையாளர் ஒருவர் இது சம்பந்தமாக ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அதிலிருந்து அந்த தகவல்கள் வந்து தெரிய வந்தது. மேலும் இப்போ இந்த தற்போது சுகன்யா சாந்தா என்பவர் தாக்கல் செய்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழகம் உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களில் சிறை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சிறை கையேட்டில் ஜாதிய பாகுபாட்டை ஊக்குவிக்கும் அல்லது தீண்டாமையை ஊக்குவிக்கும் விதிகளை வந்து மூன்று மாதத்திற்குள்ளாக வந்து ரத்து செய்து நீக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் அவ்வப்போது பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குண்டான பதில்கள் மற்றும் அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். மேலும் சட்டம் விழிப்போடு இருப்பவர்க்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. ஆகவே சட்ட விழிப்புணர்வை வந்து மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும், சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.